இது ரேவதி நட்சத்திரம் meenam rasi அல்லது பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய meenam rasi. ஒரே வீட்டில் 2 பேருக்கு meenam rasi இருக்கிறவங்க, 3 பேர் meenam rasi இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். iraibhakthi TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் மூலமாக பார்வையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கேட்கக்கூடிய அதிகப்படியான கேள்விகளுக்கு பதிலாக நம்ம ஒவ்வொரு பதிவும் போடுறது வழக்கம். இன்னைக்கு எங்க வீட்டுல 2 பேர் ரேவதி நட்சத்திரம் இருக்கிறாங்க, 2 பேர் மீனராசி இருக்கிறாங்க. இந்த ஜென்ம சனியினுடைய காலகட்டம் எங்களுக்கு எப்படி இருக்கும், யாருக்கு வந்து பாதிக்கும், என்ன மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து ஒரு மேடம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்கான ஒரு முழுமையான பதிவு. இது ரேவதி நட்சத்திரம் meenam rasi அல்லது பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய meenam rasi. ஒரே வீட்டுல 2 பேருக்கு meenam rasi இருக்கிறவங்க, 3 பேர் meenam rasi இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். பதிவை முழுமையாக பாருங்கள். இப்ப என்னன்னா, meenam ராசியில ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், பூரட்டாதி guru பகவானுடைய நட்சத்திரம். பூரட்டாதி வந்து அவங்க ராசி அதிபதியினுடைய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துல 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல வயதில் பெரியவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம், ஒரு சில விஷயங்கள் வந்து மந்தமா இருக்கும், அது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. ஆனா உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். பூரட்டாதி உத்திரட்டாதி இருக்குன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க நிறைய ஒரு சில சிரமங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை அதிகமாக அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு 12 மற்றும் 11ஆம் இட அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம் தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். ஒரு 30 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் இருக்கிறாங்க, பூரட்டாதி நட்சத்திரத்துல வேற பெண்களோ அல்லது குழந்தைகளோ இருக்கிறாங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து நிறைய வந்து சிரமங்களும் ஒரு சில தவிர்க்க முடியாத செலவுகளும் மன உளைச்சலும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் தர்ம சங்கடங்களும் நிறைய ஏற்படுது. இப்ப இந்த கடந்த ஒரு 4-5 மாதங்களாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவங்க தான் அதிகப்படியா வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல பயணங்கள்ல நம்ம நம்பி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கே பாதகமா வரக்கூடிய விஷயங்கள் நீங்க வந்து பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உத்திரட்டாதி புரட்டாதி 2 பேர் இருந்தா உத்திரட்டாதி நட்சத்திரம் கவனமாக இருக்கணும். பயணங்கள்ல, தொலைதூர பயணங்கள்ல, வேலையில பண்ணக்கூடிய இடமாற்றங்கள்ல கவனமாக இருக்கணும். வேலை இல்லாத இருக்கக்கூடியவர்கள், வேலை இழந்தவர்கள், வேலையில நெருக்கடிகள் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த 4 மாதத்திலேயே அதிகப்படியாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறாங்க. ஒன்றா. அடுத்து ரேவதி நட்சத்திரம் வருகிறது. ரேவதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம ராசி மீனமாக கொண்டவர்களுக்கு புதன் வந்து உங்களுடைய ராசியிலே நீச்சம் அடைகிறார். புதன் வந்து ரேவதி நட்சத்திரத்தினுடைய தத்துவம். இதுல ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி 3 நட்சத்திரம் ஒரே ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி இருக்குங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்துல வயதில் பெரியவர்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்பு ஏற்படுத்துது. அவங்களுக்கு நேரடியாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத பயம், ஒரு சில பயணங்கள்ல தடுமாற்றம், வண்டி வாகனங்கள்ல விபத்து, அல்லது அந்த வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய விபத்து, ஒரு சில தடுமாற்றங்களினுடைய பாதிப்பு, ஒரு பெரிய டென்ஷன் அல்லது தலைவலி குழப்பங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஏறும். இந்த மாதிரி மீன ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்கள் கவனமாக இருக்கணும். ஒரே ராசியில meenam rasi, பூரட்டாதி meenam rasi, ரேவதி இருக்குதுன்னா ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய வயதில் பெரியவர்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல அதிகமா அக்கறை காட்டணும். ஒண்ணு. உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் இருக்குங்க. இதுல யார் வந்து ரேவதி நட்சத்திரமும் அவங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். உத்திரட்டாதி நட்சத்திரம் குழந்தைகளுக்கு இருந்தால் நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சின்ன சின்ன பள்ளி பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு மந்தத்தன்மையாக இருக்கும், ஒரு கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும். இதுக்கெல்லாம் கூட வியாழக்கிழமையில அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், அதாவது மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் பெருமாளுடைய தத்துவத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பெரியபடியான பாதிப்புகள் இருக்கிறது. ரேவதி நட்சத்திரமும் அதே பரிகாரம் வந்து செய்யலாம். சரிங்களா? நம்ம இந்த பதிவுல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு வெவ்வேறு நட்சத்திரங்களுடைய ஒரே ராசி அல்லது ஒரே நட்சத்திரம் இருக்குங்க, ரெண்டு பேருமே வந்து ரேவதி நட்சத்திரமே இருக்குன்னு வச்சுக்குவோம். ரேவதியில வயதில் யார் அதிகமாக இருக்குதோ அவங்க வந்து கவனமா இருக்கணும். பயணங்கள்லையும் சரிதான், உணவு எடுத்துக்கிறது, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அதிலும் வயதில் பெரியவராக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வந்து ஒரு அதிகப்படியான நெருக்கடிகள், பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரி ஜென்ம சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குது. ஜென்ம சனி காலத்துல நல்லதே நடக்காதா அப்படின்னா கட்டாயம் ஒரு சில வெளிநாடு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் மூலமாக வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். ஒரு 2-3 தடங்களுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய வேலை வாய்ப்பு, ஒரு பெரிய பணம் காசு புழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும். இதில் நம்ம ஜென்ம ராசிப்படி அடிப்படையாக சனி பகவானுக்கு பரிகாரங்கள் அல்லது ஒரு இறை வழிபாடுகள் செய்யும் பொழுது சனி பகவானுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் வந்து நம்ம சனிக்கிழமை நாளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் பாதிப்பினுடைய தாக்கம் வந்து குறையும். பதிவை வந்து முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. மேலும் ஏதாவது கருத்துக்கள் இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.